PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அரசியல் களத்தை புரட்டி போட்டவர்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் அரசியல் வருவது புதிதல்ல, அரசியல் வருவது பின்வாங்குவது என்று ஒரு சரித்திரம் படைத்த நாயகனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அரசியலை பொறுத்த வரைக்கும் படித்தவன் தான் வரணும், படிக்காதவன் தான் வரணும் என்பது கிடையாது. ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் வரலாம். இப்போ இருக்கும் காலகட்டத்தில் அன்றைய போல பாமர மக்கள்கள் யாரும் கிடையாது. எல்லோருமே படித்த இளைஞர்கள், படித்தவர்கள் தான். இப்போ இருக்க தலைமுறைக்கு எல்லாருமே ஒரு படித்த இளைஞனாக தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ நமது தேமுதிகவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் இப்போ அரசியல் களத்தில் ஃபுல்லாக விஜயகாந்த் அவர்களைப் போலவே அப்படியே அரசியல் களத்தில் நல்ல பேச்சு திறன், நல்ல அரசியல் களத்தில் முன்வாங்கியுள்ளார். இதில் தளபதி விஜய் அவர்கள் கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, அரசியல் எனக்கு முன்னோடி நீ தான்ப்பா தம்பி விஜயபிரபாகரான்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நமது உதயநிதி அவர்களுக்கு அமைச்சர் பதவி அப்படின்னு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா துணை முதல்வர்னு. ஓகே, இருக்கட்டும். அரசியல் களம் என்பது சிந்தித்து மக்கள் செயல்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். சிந்திங்கள் மக்களே. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் பேருக்கும் நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு. ஒரு முதலமைச்சராக இருந்தால், ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதியாக இருந்தால் எத்தனை கோடி மக்களுக்கு எவ்வளோ நல்லது செய்யணும். 1000 ரூபா 500 ரூபாயும் கோட்டர் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு ஓட்டை போட்டுட்டு லாஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம தலையெழுத்தை வாங்குற அளவுக்கு இருக்கிற மக்களோட சிந்திச்சு ஓட்டு அளிக்கணும். இன்னொரு விஷயம், நீங்கள் இப்போ ஒரு கருத்து என்னென்னா, விஜயபிரபாகரனா இல்லை விஜயா இல்லைனா உதயநிதியா என்று ஒரு தேர்தல் களத்தை நாம் இறக்கியுள்ளார்கள் மக்கள் எல்லோருமே. அதில் யார் வெற்றி பெற்று வருவார் என்று நாம் பார்க்கலாம் என்று தான் 2026 தேர்தலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் போட்டியாக இதில் நம்ம யார் வேணாலும் வென்று வருவது அவங்களோட திறமை தான். ஆனால் கேப்டன் செய்த தான தர்மம் புண்ணியம் என்றுமே வென்று வரும் என்பது நம்மளோட செயலாக இருக்கும் என்று.